வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் பஞ்சபூதங்களின் துணையுடனும் நவகோள்களுடனும் ஆசியுடனும் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் வித்தியே மய ஜென்ம பத்திரிகா. எனவே இந்த பதிவில் இருநூத்தி நாற்பத்தி ஏழில் நாம் பார்க்க இருப்பது கற்றது கை மண்ணளவு கல்லாத உலகளவு. ஜோதிடத்தை தேடி வெளியில் அலையாதீர்கள் மற்றும் ஆன்மீக விஷயங்களிலும் அறநிலையத்துறையிலும் பிளாட்பாரம் முதல் மிக பெற பிரபல்யமான கோயில் வரை அலையாதீர்கள். நீங்கள் தேடுவது உங்கள் உள்ளேயே உள்ளது. வெளியில் தேடாதீர்கள், உள்ளே தேடுங்கள். நீங்கள் தேடுவது உங்கள் உள்ளே உள்ள உள்ளது. உங்கள் உள்ளேயே இருக்கக்கூடிய அனைத்து வகையான உண்மைகளும் உன்னுள்ளே உள்ளது. மனசாட்சியுடன் பேசுங்கள். தினசரி மனசாட்சியுடன் பேடுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் பிரபஞ்சம் பேசும். அப்படி பேசும் பொழுது எமக்கு கிடைத்த பலவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனவே வெளியில் எந்த விஷயங்களையும் தேடாதீர்கள். உங்களுக்கு எந்த விதமான அந்த போட்டிமிக்க உலகில் எந்த விதமான பயனோ எந்த விதமான உபயோகமோ உங்களுக்கு கிடைப்பாது. உயிர் உடலும் உங்களுள்ளேயே உள்ளது. உங்களுடைய மூலம் தின் மூலமாக உங்கள் உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவுடன் பேசுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் பேசுங்கள். மற்றும் நீங்கள் உங்கள் உடையை தேடினால் உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் கிடைக்கும். உங்களுடைய மனசாட்சியுடன் பேசுங்கள். வெளியில் எதுவுமே கிடையாது. எல்லாமே உங்கள் கையில், உங்கள் மனதில், உங்கள் உள்ளேயே உள்ளது. இறைவனுக்கு நிகரான அனைத்து சக்திகளும் உங்கள் உள்ளேயே உள்ளது. இறைவனை அல்லது உங்களுக்கு அப்பாற்பட்ட சக்தியை வெளியே தேடாதீர்கள். அனைத்தும் உங்களுக்கு உள்ளேயே உள்ளது. இது எனது கடந்த கால பல ஆண்டுகளான அனுபவங்கள். எனவே பல வகையான ஏமாற்று உலகில், ஏமாற்று பிரபஞ்சத்தில் வழிகாட்டு நபர்கள் சரியாக வழிகாட்டுகிறார்களா என்பது கேள்விக்குறிதான். எனவே பிரபஞ்சத்தில் அதிகமாக ச பிரச்சனைகளை சந்திக்கும் நுடைய நபர்கள் யாரெனில், நீங்கள் உங்களிடமே தேடுங்கள், உங்களிடமே கேளுங்கள், உங்களுக்கு விடை கிடைக்கும். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும். எனவே வெளியில் தேடாதீர்கள், உங்களின் உள்ளேயே தேடுங்கள். அனைத்தும் உங்களின் உள்ளேயே உள்ளது. எனவே எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் நீங்கள்தான் காரணமே அன்றி பிறர் கிடையாது. வெளியில் வரக்கூடிய பிரச்சனைகளை விட உங்கள் உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் அதிகம். எனவே நீங்கள் யார் என்பதை உணர்ந்தாலே, நீங்கள் யார், நீங்கள் செய்யும் செயல், நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து நல்லது கெட்டவை எனவே உங்கள் உள்ளேயே தேடுங்கள். நீங்கள் செய்யும் தவறுகளை பட்டியலிடுங்கள். தினசரி உங்களை நீங்களே சந்தியுங்கள். உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். எனவே நன்மையும் நன்றும் தீதும் பிறர் தர வாரா, நன்றும் தீதும் நீ உங்கள் உள்ளேயே உள்ளது. எனவே பிறரை குறை கூறுவதோ அல்லது பிறர் மேல் பழி சுமத்துவதோ நாள் எந்த பிரயோஜனமும் இடவே கிடையாது. எனவே நீங்கள் தான் அனைத்து விஷயங்களுக்கும் காரணமே அன்றி பிறர் அல்ல. இதில் எந்த மாய வலை, பிரபஞ்சத்தில் உள்ள பல மாய வலைகளில் நீங்கள் சிக்காமல் பிரபஞ்சத்தின் மாய வலைகளிலே அறுத்து உங்கள் நீங்களே நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் ஆசைகளுக்கும் பேராசைகளுக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் நீங்களே காரணமே அன்றி மற்றவர்கள் காரணம் அல்ல. எனவே அடிப்படை காரணத்தை நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் அனைத்து விஷயங்களிலிருந்தும் வெளியில் வரலாம், விடுதலை அடையலாம். எனவே அடுத்த அடுத்த பிரபஞ்சத்தில் அடுத்த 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 என நெக்ஸ்ட் செல்வதை விட நீங்கள் உங்களை அறிந்தாலே அனைத்து விஷயங்களுக்கும் விடை கிடைக்கும். நீதிபதி நீங்களே உங்களுக்கு நீதிபதி, நீங்களே உங்களுக்கு கடவுள். கடவுள் வேறு எங்கும் இல்லை, உங்களின் உள்ளேயே உள்ளார். கடவுள் என்பது கூறுவது உங்களுக்கு மீறிய ஒரு இறை சக்தி, உங்களுக்கு மீறிய ஒரு சக்தி தான். எனவே ஆதி காலத்தில் அதான் முன்னோர்கள் இயற்கைகளையே தெய்வங்களாக பஞ்சபூதங்களையும் தெய்வமாக வழங்கினார்கள். பஞ்சபூதத்துக்கு அனைத்தும் கட்டுப்பட்டது. எனவே பஞ்சபூதங்களும் நுடைய மிஞ்சி எதுவுமே நிகழாது, அது நம் கையில் இல்லை. பஞ்சபூதங்களுடைய தத்துவங்களை நீங்கள் புரிந்து கொண்டால் என நீங்கள் உங்களை வெல்லலாம். நீங்கள் உங்களை வெல்ல பஞ்சபூதங்களுடைய தத்துவங்களை அறிந்து அதன் பிரகாரம் நீங்கள் பின்பற்றினாலேயே நீங்கள் அனைத்து விஷயங்களிலிருந்தும் நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையே அனைத்து கலைகளும், அதாவது முன் மூதாதையர்கள் விட்டு சென்ற பல அரிய கலைகளும் பஞ்சபூதங்களின் தத்துவங்களின் அடிப்படையிலேயே உருவாக்கப்பட்டவை. எனவே பஞ்சபூதங்கள் யாருக்கும் கட்டுப்படாதவை. காற்றுக்கு வேலி போட முடியாது. அதே மாதிரி நீர் நிலைகள் அல்லது பேரலைகள் அல்லது சூறாவளி அல்லது புயற்சின்னம், பூகம்பம் இவை அனைத்திற்கும் நாம் வேலி போட முடியாது அல்லது நம்மளால் கட்டுப்படுத்த முடியாத. மனித அறிவு ஆறு அறிவு ஆறு அறிவானது நமக்கு மனித சக்திக்கு கட்டுப்பட்டது. ஆனால் நமக்கு மேலே இருக்கக்கூடிய எந்த சக்திகளுக்கும் இந்த ஆறு அறிவு கட்டுப்படாதது. எனவே நம்மை மீறிய சக்தி உள்ளது என்பதை உணர்ந்து அந்த சக்தி யாராலும் கட்டுப்படுத்த முடியாது என்ற உண்மையை உணர்ந்தால் நீங்களே நீங்கள் வெற்றியாளர்கள். எனவே வெற்றிக்கு பல வழிகள், பல படிகள் உள்ளன. அதில் ஒரு சிறந்த படிகளை நீங்கள் தான் தேர்வு செய்ய வேண்டி உங்களுடைய வாழ்க்கையை பிறர் பிறர் முடிவு செய்யக்கூடாது. எனவே உங்களை உங்களுள் நீங்கள் கேள்வி கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த கேள்விக்கு விடை உங்களின் உள்ளேயே உள்ளது. நன்றி, வணக்கம். தொடரும். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து நேயர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி.